குருவே சரணம். நேற்று ஒரு நண்பர் ஒரு வீடியோ, அந்த கிழக்கு பாதிக்கப்பட்டால் இந்த மாதிரி பிரச்சனை வீட்டில் இருக்கும், கிழக்கில் இந்த மாதிரி பாதிப்பு அடைஞ்சால் அது ஆண் மகன் வந்து இருக்க முடியாது, இந்த மாதிரி டிப்ரெஷனில் இருப்பாங்க, பேய் வீடாக இருக்குன்னு போட்டுருந்துச்சு ஆல்ரெடி ஒரு 3 நாளுக்கு முன்னே வீடியோ. அதுக்கு நேற்று ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த இப்போ இருக்கிற காலகட்டங்களை வாஸ்தை நம்ம என்ன நம்புகிற மாதிரி இருக்குங்களா, இதெல்லாம் இப்படியெல்லாம் எப்படி இருக்க முடியுங்க, எவ்வளோ அது மாதிரி மலை இருக்கிற இடத்துலலாம் வீடு நல்லா தான் இருக்காங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அதுக்கு நான் சொல்கிற பதில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எந்த மதமானா இருங்க, சரியா, இந்து மதமாக இருங்க, இஸ்லாமிய மதமாக இருங்க, கிறிஸ்டினாக இருங்க, எல்லாருக்கும் எப்படி பிளட்டு ஒன்று தான். பிளட்டுன்றது ரெட் கலர், எல்லாருக்கும் ஒரே ரத்தம் ஓட்டம் தான், எல்லாருக்கும் அவங்க உடம்பெல்லாம் 6 லிட்டர் ரத்தம் தான் இருக்கும். எப்படி நீங்கள் அதை நம்புறீங்களோ பிளட் எல்லாருக்கும் ரெட் கலர் தான், அதே மாதிரி வாஸ்தும் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு வாஸ்தும் சரி ஜோதிடம் சரி என்கணிந்து நீங்கள் நம்பினாலும் நம்பலாலும் உங்களுக்கு அதனுடைய அடிப்படை தான் உங்களுடைய வாழ்க்கையே நகரும். நீங்கள் அது நம்பினாலும் சரி நம்பாதும் சரி, நீங்கள் நம்பாத பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது பண்ணால் கண்டிப்பாக அந்த நம்பாதுன்ற இந்த மாதிரி நம்பிக்கை இல்லாத ஆளுக்கும் சரி வடமேற்கில் பிரச்சனை இருக்கிறவங்க தான் அந்த கொஸ்டினே கேட்பாங்க. மித்தபடியெல்லாம் அந்த கொஸ்டினெல்லாம் அது கேட்க மாட்டாங்க. தெருவில் இந்த கொஸ்டின் எதுவுமே இல்லாதெல்லாம் அந்த உலகம் இயங்கலை. எல்லாமே நம்மளுடைய கர்ம அடிப்படை, நம்ம பிறந்த முன் ஜென்மங்கிறது 100% உண்மை. இதில் எந்த மாற்று கடவுள் எப்படி இருக்குன்னு நினைக்க அதே மாதிரி வாஸ்து 100% இருக்கிறது உண்மை. அது வாழ்க்கையே மாற்றிடும் வாஸ்தெல்லாம். நீங்கள் ஜோதிடத்தில் போயிட்டு இந்த கோயிலுக்கு போங்க, அந்த பரிகாரம் பண்ணுறதுன்னு சொல்கிறது எப்படி நம்புறீங்களோ அது மாதிரி வாஸ்து அதுக்கு மேலே. ஜோதிடம் வந்து ஒரு 50% வேலை செய்யணும், வாஸ்தை நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி சொல்கிற பிரச்சனை கரெக்டாக நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி மாற்றுனீங்களும் வாழ்க்கையே மாறலாம், வாழ்க்கையே மாற்றிடும். வாஸ்துல நீங்கள் எந்த ஒரு நல்லவனையும் கிடக்கலாம், நல்லவனையும் கிடக்கலாம், நம்பிக்கை இல்லாதவங்கள எப்படி ஒரு வாஸ்துல நம்பிக்கையே இல்லாத ஆளுங்க அந்த வீடியோ பார்க்குறோம் கண்டிப்பாக அதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்குங்க சார். புதுசு இல்லை, மேரேஜ் ஆனால் எந்த வீட்லேயே சண்டை இல்லை, நானும் கப்புள்ஸ் மாதிரி நல்லா சந்தோஷம், புருஷன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நல்லா நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம், எந்த ஒரு சண்டையும் இல்லை எங்கள் வாழ்க்கையில். அப்படின்னா நீங்கள் ஒரு நைருதி பிரச்சனை இருக்கிற வீட்டில் நைருதியில் அந்த இடத்துல என்ட்ரன்ஸோ இல்லை கிணறோ இல்லை ஒரு தப்பான என்ட்ரன்ஸ் இருக்கிற அந்த வீட்டில் அவங்கள குடிப்போவாங்க, அவங்கள தங்க வைங்க. அவங்கள 2 பேரும் மட்டும் தங்க இல்லை, பசங்க அந்த பசங்க இருந்தாலும் சரி, அவங்கள 2 பேரும் மட்டும் பசங்க இருந்தாலும் சரி, இல்லை அவங்க 2 பேரும் மட்டும் தங்க வைங்க. எடுத்து ஒரு அதிகபட்சம் ஒரு 3 மாதத்துலேயே தெரிஞ்சிடும் அவங்களுடைய ஒற்றுமை எவ்வளோ சண்டை வருது, என்ன பிரச்சனைன்றது. அதிலே அவங்க வாஸ்து இருக்கா இல்லைன்னா அவங்க நம்புவாங்க. ஏன்னா சில விஷயம் ப்ராக்டிக்கலாக பண்ணால் மட்டும் தான் நம்மளால் நம்புவாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, பட்டா மட்டும் தான் திருந்துவாங்க. எந்த ஒரு அனுபவன்றது வந்து எந்த ஒரு யூனிவர்சிட்டிலையும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஆர்ட்ஸ் போட்டு யூனிவர்சிட்டியில் கூட கற்றுக்க மாட்டாங்க. இந்த அனுபவம் வந்து பட்டா அவங்கவுங்களுடைய சுய கீழே நடந்தால் தான். எப்படி ஒரு சைக்கிள் ஓட்டும் போது நம்ம இடத்த உடனே ஓட்ட முடியாது, கீழே விழுந்து கை காலில் முட்டியில் அடிபட்டு இந்த மாதிரி இருக்கும்போது தான் அதோடைய அனுபவம். ஓகே, இப்படி இல்லை இப்படி எப்படி அதை சைக்கிளை ஓட்ட கற்றுக்குறோங்கன்றதை எப்படி நம்ம விழுந்து எழுந்து தான் கற்றுக்குறோம் சைக்கிள் ஓட்ட. அது மாதிரி வாழ்க்கையில் அனுபவம் இல்லாமல் எந்த முடியாது. எதுக்கு எல்லாரும் சொல்கிறாங்க லவ் பண்ணாதீங்களா லவ் பண்ணாதீங்கன்னு, எதுக்கு சொல்கிறாங்க?
லவ் பண்ணாதீங்க, ஆளுங்க நல்லா படிங்க, படிக்கிற டைம் நல்லா படிங்கன்னு எதுக்கு சொல்கிறாங்க? ஏன்னா அனுபவம் இருக்குன்னு சொல்கிறான். அதை லவ் பண்ணால் டைம் வேஸ்ட் ஆகும், படிக்க முடியாது, ஸ்பெண்ட் பண்ண முடியாது, லைஃப் அடுத்த கட்டத்தை நான் மூவ் பண்ண முடியாது. அதுலேருந்து தோற்று போனாலும் சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறது இல்லை, அதில் அனுபவப்பட்டவங்க தான் அந்த வார்த்தையே வரும். லவ் பண்ணாதன்ற வார்த்தை யார் வரும்? அதை லவ் பண்ணிவிட்டு ஏமாந்து அதில் படுற கஷ்டங்காரன் தான் அதை சொல்லுவோம். மித்தபடி லவ் பண்ணு நல்லா போய் நல்லா லவ் பண்ணுக்கிறவன் போயிட்டு அந்த வார்த்தையை சொல்லவே முடியாது. அந்த மாதிரி தான் வாஸ்துவும். வாஸ்துவில் எல்லாத்தையும் பண்ண முடியுங்க. உங்கள் உடம்பு வீடு தான் நீங்கள் தான் உங்கள் வீடு. அதை நீங்கள் வீட்டை கரெக்டாக வச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய உடல்நலம் கரெக்டாக இருக்கும். மித்தபடி நீ நான் தான் காலைல வாக்கிங் போனாலும் சரி, நீ காலைல ரன்னிங் பண்ணாலும் சரி, யோகா பண்ணாலும் சரி, மெடிடேஷன் பண்ணாலும் சரி, ஒரு நாளும் இந்த உலகத்தில் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துடவே முடியாது. உன்னுடைய பிசிக்கலுக்கு வேணுமா, நீ ஹெல்த்திக்கு உடம்பு சந்தோஷத்துக்கோசம் உடம்பை ஃபிட்னஸாக வச்சுக்கிறது வேணுமா நீங்கள் ஜிம்முக்கு போகலாம், ரன்னிங் ஓடலாம், காலைல எக்ஸசைஸ் பண்ணலாம், ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக வச்சுக்கலாம். மித்தபடி இந்த பூமியில் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா உங்கள் வீடு தான் உங்களை தீர்மானிக்கும். நீங்கள் எவ்வளோ நாள் வாழ்ந்துருக்கீங்கன்னா ஆல்ரெடி இது தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை. இதில் மாற்றணுன்னா நீங்கள் சாதாரணமாக மாற்றணும். இறைவனுடைய அருள் இல்லாமல் ஒரு இதுவும் நீங்கள் மாற்றிட முடியாது. உங்களுக்கு கர்மா என்னவோ அதை தான் நடந்து தான் தீரும். இது வாஸ்து நிபுணரே வந்தாலும் அதை மாற்றுன்னு சொல்கிற அந்த அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் வந்து சொல்லி உங்களை வாழ்க்கையை மாற்ற முடியும். மற்றபடி எப்படியும் மாற்ற முடியாது. அதனால் வீட்டை ஒழுங்காக வாஸ்து பிரகாரம் கட்டின்னு இருக்கிறது கொஞ்ச நாளைக்கு 60 வருஷமாக 70 வருஷமாக தான் இருக்க போகிறோங்க. அது ஒழுங்காக வாழ்ந்துட்டு இந்த பூமியிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் 4 பேருக்கு நல்லது பண்ணிவிட்டு.